அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற அந்த ஏகனை போற்றி புகழ்ந்தவனாக அவனிடமே அனைத்து நன்மைகளுக்காகவும் பிரார்த்தனை செய்து இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற ஏனைய அனைத்து மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக. வாழ்வும் மரணமும் படைத்தவன் சொல்றான், உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய மரணமும் உங்களை சோதிப்பதற்காகத்தான் அப்படின்னு சொல்றான். இந்த சோதனை காலங்களில் யார் நற்பண்புகளோடு நல்ல குணத்தோடு யார் வாழ்றாங்களோ அவர்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தினுடைய முழு நன்மைகளும் கிடைக்கும். யார் அந்த மறைக்கப்பட்டிருக்கிற அந்த நன்மையை நாடி தங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த கிஃப்ட். யார் அதை புறக்கணித்து படைத்தவனையும் மறந்து படைக்கவன் நமக்காக அருளப்பட்ட அந்த நன்மைகளை மறந்து யார் வாழ்றாங்களோ அவர்களுக்கு தண்டனையுமாக இருக்கு. இப்போ ஒரு மனிதர் வாழ்றாரு, வாழக்கூடிய சில காலங்களில் நல்லவராக இருந்திருப்பார். அவருடைய கடைசி நேரம் சில நேரங்களில் தவறான வழியை தேர்வு செஞ்சு என்ன ஆயிடுவார், நரகத்துக்குரியவராக ஆயிடுவார். சில பேர் நல்ல மோசமான வாழ்க்கையில் இருந்திருப்பாங்க. அவங்களுடைய கடைசி நேரம் நன்மையாக அமைஞ்சு அவர் நற்பண்புக்குள்ளாகி பழசுக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்து அவர் சொர்க்கத்துக்குரியவர் ஆயிடுவார். இது இறைவன் மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால நான் இப்ப நல்லா இருக்கிறேன், நான் சரியான பாதையில் இருக்கிறேங்கிற எண்ணம் நமக்கு வந்துடக்கூடாது. சரியான பாதைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். மேலும் என்னுடைய இறுதி வாழ்க்கையும் இந்த நற்பண்புலேயே அமையணும் அப்படிங்கிற கவலையும் இருக்கணும், அதே நேரத்தில் நம்பிக்கையும் இருக்கணும். ஆனால் பெரும்பகுதி எப்படி ஆகிடுது அப்படின்னு சொன்னால், மனிதர்களுடைய இயல்பு, சில பேர் கொஞ்ச காலம் இந்த பிரகாசத்தில் இருக்கிறாங்க, அப்புறம் இங்கே ஏதாவது நெருக்கடி ஏற்படும் பொழுது தவறான வழியை தேர்வு செஞ்சிருவாங்க, இல்லை இந்த நற்பண்புகளிலிருந்து விலகிடுவாங்க. எப்போ மனிதன் இந்த நல்ல பாதையிலிருந்து விலகுறானோ அப்போ அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக தீய பண்புகள் நெருங்கிடும், நெருக்கமாயிடும். அதனாலதான் மனிதர்களுக்கு இறைவன் தன்னுடைய நினைவு கூறலை வச்சுக்கிட்டே இருக்கிறான் எல்லா காலத்திலையும், எல்லா நேரத்திலையுமே. நீங்க படைத்தவனை நினைக்கணும், ஏன் படைக்கப்பட்டவங்கிறத உணரணும் அப்படிங்கிற ஒரு மெத்தடில் தான் இஸ்லாம் வழிகாட்டுது.
எப்படி ஒரு மனிதர் காலையில் எழுந்ததுமே கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இறைவா, நான் வந்து ஆழ்ந்த தூக்கத்திலேயே அப்படியே போயிருந்தேன் அப்படின்னு சொன்னா என்னுடைய மரணமா இருந்திருக்கும். அந்த மரணத்திலிருந்து என்னைய வந்து இந்த பாதைக்கு, அதாவது வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிற, உயிராக்கி இருக்கிற உனக்கே எல்லா புகழும் தான் ஆரம்பிக்கணுமே. அவர் அன்றாட வாழ்க்கையினுடைய முதல் பகுதியை அப்படிதான் ஆரம்பிக்கணும். அவர் தூங்குற போது, அதாவது இப்ப ஏந்துட்டாரு, இரவு தூங்கும் போது என்ன பண்ணணும், அவர் நான் வந்து மரணிக்கிறேன்னு சொல்லி தூங்க சொல்லுது. இப்படி ஒரு நினைவூட்டலை கொடுக்குது. இப்படிப்பட்ட வாழ்க்கையை அப்ப ஆரம்பிக்கும் பொழுது அந்த துவக்கத்திலிருந்தே இப்போ அதுக்கு அடுத்த கட்டம், அதுக்கு அடுத்த கட்டம், ஒவ்வொரு நாளுடைய அன்றாட முழு வாழ்க்கையிலும் திரும்ப தூங்க போகிற வரைக்கும் இறைவனுடைய நினைவு கூறலையே அவர் தொடரணும். ஆனா அதுக்காக மசூதிக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு நான் இறைவனுடைய நினைவு கூறல்ல இருக்கிறேன்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த பண்புகளை இறைவன் ஏற்றுக்கொள்ளலை. என்னுடைய வாழ்க்கையில நான் எதை செய்தாலுமே என்னோட என்னை இறைவன் கண்காணிக்கின்றான். நான் இதை வந்து என் இறைவனுக்காக செய்கிறேன். ஒருத்தருக்கு உபகாரம் செய்தாலும் அந்த மனிதர்கிட்ட வந்து பலனை தேடி நீங்க உபகாரம் செய்யக்கூடாது. இறைவன் எனக்கு இதன் மூலயமா, நான் இவருக்கு செய்யக்கூடிய நன்மையின் மூலயமா என்னுடைய காரியங்களை லேசாக்குவான். இறைவன் தந்ததை கொண்டுதான் நான் இவருக்கு உதவி செய்கிறேன். என்னுடைய இதுல பெரிய எந்த தியாகமும் இல்லை அப்படிங்கிற நினைப்போட தான் நன்மையும் செய்யணும். ஒரு நன்மையை பெறக்கூடிய நபரும் அவர் நன்றி செலுத்தணும். யாருக்கு? படைச்சவனுக்கும் நன்றி செலுத்தணும். இப்ப நமக்கு உதவி செய்தார்ல, இடையில காரணியா இருந்தாரு, அவருக்கும் நம்ம நன்றி செலுத்தணும். ஆனாலும் அவர் நன்றி செலுத்த மறந்தாலும் இவர் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது. இப்படிப்பட்ட ஒரு நற்பண்புகள்ல வந்து நம்ம வாழ்றோம். மரணத்துடைய நேரத்துல நல்லவங்களாவே கூட இருக்கிறோம், இருந்து மரணிச்சிடறோம். இப்படிப்பட்ட நற்பண்புக்குரியவர் மரணித்தாலும் அவருக்கு வந்து மரணத்துக்கு பின்னாடி வேதனை இருக்கு. நம்ம நினைப்போம், நம்ம நல்லவங்களாவே வாழ்ந்தோம், நல்லதே பேசணும், நல்லதே செஞ்சோம், நம்மளை கொண்டு போய் அடக்கம் பண்ணோம்னா உடனே சொர்க்கத்துக்கு போயிடும் நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. எல்லோருக்குமே மரணத்தினுடைய இறுதி கட்டத்துல வேதனைங்கிறது இருக்கத்தான் செய்யுது. எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி அவங்களும் கூட மரணத்துடைய வேதனையை அனுபவிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வேதனையை பார்த்துட்டு சகாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்ல உங்களுக்கு கூடவா வேதனை அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது எல்லா நல்லவர்களுக்கும் இருக்கும் வேதனை, தீயவர்களுக்கும் வேதனை இருக்கும். நல்லவர்களுக்கு லேசாக்கப்படும், தீயவர்கள் வேதனை இன்னும் கடுமையா இருக்கும். ஆனா யாரும் தப்பிக்க முடியாது அந்த வேதனையிலிருந்து. இதே போல அடக்கம் பண்ணோம்னா அந்த மண்ணறையிலையும் கூட வேதனை இருக்கும்னு தான் சொல்லப்படுது. எல்லாருக்கும் வேதனை இருக்குமா? இவ்வளவு உயர்ந்த பண்புக்குரியவர், இவர் சொர்க்கத்துக்கு வாக்களிக்கப்பட்ட நபர், இவருக்கும் கூடவா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமா அவருக்கும் வேதனை இருக்கும், அதுக்காகத்தான் அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு கற்றுத்தரப்படுது. அவங்களுக்கு லேசாக்கப்படும், ஒரு நெருக்கடி கொடுத்து திரும்பவும் அவங்களுக்கு விசாலமாக்கப்படும். ஆனா தீயவர்களுக்கு நிரந்தரமாக அவங்க தண்டனை அனுபவிப்பாங்க, அவங்களுக்கு நன்மையை அடையவே முடியாது. இப்படிப்பட்ட ஒரு செட்டப்ல தான் வந்து மனிதர்களை இறைவன் படைச்சிருக்கான். ஆனா வாழும் பொழுது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து எந்த தவறும் செய்யல, நான் ஏன் போய் தொழுகணும்? நிறைய பேர் பேசுறது அதான், நான் யாருக்கும் எந்த பாவம் பண்ணலப்பா, நான் கரெக்டா நடக்கிறேன், யாருடைய பணத்தையும் மோசடி பண்ணல, என்னுடைய வாழ்க்கையில நான் கரெக்டா போயிட்டு இருக்கிறேன், நான் ஏன் போகணும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில். அதாவது நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க நான் சரியான பாதையில தான் இருக்கிறேன், நான் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கறது இல்ல, பாவம் பண்ணல, அதனால எனக்கு வந்து நான் தொழ வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த தொழுகைன்றது அவர் பாவம் பண்ணதுக்காக கிடையாது. அந்த புரிதல் இல்லாம என்ன பண்றாங்க, பாவம் பண்ணிட்டாதான் வந்து கோயிலுக்கு போகணும், பாவம் பண்ணிட்டாதான் சர்ச்சில் போய் பாவம் மன்னிப்பு தேடணும், பாவம் பண்ணிட்டாதான் மசூதிக்கு போகணுங்கிற மனநிலையில மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனா படைச்சவன் சொல்றான், நான் உன்னை அந்த நோக்கத்துல வழி நடத்தல, நீ எப்போ என்னோட நினைவு கூறல்ல உன்னை படைத்ததுடைய நோக்கத்தை புரிஞ்சு வாழ்வியோ அப்பதான் உன் பாதை இங்கேயும் சரியா இருக்கும், மரணத்துக்கு பின்னாடி உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ இங்க நான் சரியா தான் இருக்கேன்னு நினைச்சிட்டேன்னா அடுத்து சரியா இருக்கிறவங்களை நோக்கி தான் யார் வருவா? இறைவனு வந்து படைக்கப்பட்டிருக்க ஒரு படைப்பான அந்த சாத்தான்னு சொல்லக்கூடிய தீய எண்ணங்களை நம்ம உள்ளத்துல போடக்கூடிய, இப்ப நான் சரியா இருக்கேன்னு ஒருத்தர் நினைக்கிறது அது தீய எண்ணம் தான். நான் சரியாயிட்டேன், நான் சரியா இருக்கிறேன் நம்புறது ஒரு கெட்ட கெட்ட செயல் தான். ஏன்னா நான் இன்னும் சரியாகணும் அப்படின்னு யார் முயற்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வழிகாட்டுதல் இருக்கும். நான் சரியாயிட்டேன், நான் செஞ்சதே சரின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அடுத்த வழிகாட்டுதல் கிடைக்காது. அவங்க தேடவும் மாட்டாங்க. கடைசியா என்ன பண்ணுவாங்க, நான் குடிக்கிறதுனால யாருக்கு என்ன தொந்தரவு, நான் வீட்டுக்குள்ள உட்காந்து குடிக்க போறேன், நான் புகை பிடிக்கிறதுனால யாருக்கு எந்த தொந்தரவு, யாரும் இல்லாத இடத்துல போய் புகை பிடிக்க போறேன் அப்படிங்கிற சின்ன சின்ன சிந்தனைகளை நம்ம உள்ளத்துல போட்டு நம்மளை தவறான பாதைக்கு அழைச்சிட்டு போயிடும். கடைசியில பார்த்தா இவரால தான் மொத்த பேரும் துன்பப்படுற மாதிரி ஆயிடும். ஆனா அது வரைக்கும் அவர் நல்லவராக தான் இருந்திருப்பார். அப்போ எண்ணங்கள் வந்து எப்பவுமே வந்து நான் வந்து உயர்ந்த பண்புல இருக்கிறேன், எனக்கு அவசியம் இல்லை தொழுகையெல்லாம், எனக்கு வழிகாட்டுதல் தேவையில்லை. சில பேர் அப்படி நினைக்கிறாங்க, நான் ஏன் அதை படிக்கணும், நான் சரியா தானே இருக்கிறேன் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. மனிதர்களுடைய பலம் பலகீனம் படைச்சவனுக்கு தெரியும். படைச்சவன் தான் சொல்றான், தன் கையில ஒரு கைடன்ஸ் கொடுத்து உன்னுடைய தூதர் எப்படி நடந்தாரோ அப்படி நடந்துக்கோ, உன்னுடைய தூதர் எதுக்கு எதை எந்த வேதத்தை கொடுத்து உனக்கு வழிகாட்டினாரோ அந்த வேதத்தின்படி நட அப்படின்னு ஏன் கட்டளையிடப்படுது அப்படின்னு சொன்னா, மனிதர்கள் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க பலகீனம் அவங்கள தவறான பாதைக்கு அழைச்சிட்டு போயிடும். அதன் காரணமாக நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நாம தொடர்ச்சியா நமக்கு படைக்கப்பட்டவன் என்ன சொன்னானோ அந்த பண்புல தான் நாம இருக்கிறோம். நான் சரியா இருக்கேன்னு நினைச்சு அலட்சியப்படுத்தினாலும் அவங்க குற்றவாளியா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ மனிதனுடைய வாழ்நாள் முழுவதுமே ஒரு மனிதன் வந்து பலம் பலகீனத்தோட படைக்கப்பட்டிருக்கிறதுனால நாம வந்து அன்றாட வாழ்க்கையை வந்து தூய்மைப்படுத்திக்கிட்டே தான் போகணுமே தவிர சடனான முடிவு எடுக்கக்கூடாது. பெரும்பகுதி என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நான் வந்து ஓரளவுக்கு முயற்சி பண்ணி நல்ல வாழ்க்கையை வாழ்றேன், எனக்கு இணைக்கப்பட்ட ஜோடி இருக்கு இல்லையா, அது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், ஆண்களும் இப்படி நினைக்கலாம் பெண்களும் அப்படி நினைக்கலாம், அவரும் அதே மாதிரி 100% கரெக்டா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது சாத்தியப்படாது. எங்கேயுமே பாருங்க சண்டை வர்றது அப்படிதான் வருது. கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றது, உறவுகளுக்குள்ள சண்டை வர்றதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு சொன்னா, நான் பர்ஃபெக்டா போயிட்டு இருக்கிறேன், அவரும் இதை மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி வாய்ப்பு கிடையாது. பெண்கள் அதிகமான நபர் சரியா ஃபாலோ பண்ண முடியும், ஆண்கள் அதிகமான நபருக்கு அந்த வாய்ப்பு கம்மி. இது படைத்த இறைவன் தன்னுடைய வேதத்திலே சொல்லி காட்டுறான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு தூதர் அவர் வந்து ஒரு பெண்ணுகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறாரு.
பெண் அடையணும்னு நினைக்கிறாங்க அவரை. அவர் அந்நிய ஆண், ஆனா தப்பிச்சு ஓடுறாரு. ஓடக்கூடிய நபரு ஒரு கட்டத்துக்கு மேல அப்பா தப்பிச்சிட்டோம்னு நினைக்கக்கூடிய அந்த நேரத்துல படைச்சவன் சொல்லி காட்டுறான். அவரும் தப்பிக்கல. அவரும் ஓடும் பொழுது இந்த எண்ணத்தோட தான் இருந்தாருன்னு சொல்லி காட்டுறான். வேதத்துல இருக்கு, குரான்ல இருக்கு, நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அவரும் இந்த எண்ணத்தோட தான் இருந்தாரு. நம்முடைய அத்தாட்சி, நம்முடைய ஃபாலோ அப் அவர்கிட்ட இல்லாம இருந்திருந்தா இவரு தான் முந்தி இருப்பாருங்கிற அளவுக்கு அந்த வசனம் இருக்கு. இப்படிதான் மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா நாம என்ன நினைக்கிறோம்னா எல்லாம் கரெக்டா இருக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி கரெக்டா இருக்கிறவங்கள இறைவன் நேசிக்கிறதே இல்லை. அதுக்கு வேற ஒரு படைப்பை இறைவன் வச்சிருக்கிறான். அவன் என்ன சொன்னாலும் அதன்படி கரெக்டா ஸ்கேல் பண்ணி நடக்கிறவங்க ஏஞ்சல்ஸ், இறை தூதர்கள், அதாவது மலக்குகள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான் அந்த பண்பு கொடுக்கப்பட்டிருக்கு. மனிதர்கள் பலகீனமா இருப்பாங்க. அவங்க பலகீனத்திலிருந்து அவங்களை எப்படி மீட்டெடுக்கிறதுங்கிறத கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவரோ டேலண்டா கொண்டு போறது தான் இல்லற வாழ்க்கை. ஆனா இதுல நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, பலகீனம் வந்து தங்களை தாங்களே வந்து வஞ்சிக்கிறாங்க. பின்னாடி அதை நினைச்சு வருத்தப்படுறாங்க. ஒரு சகோதரி சொன்னாங்க, என்னுடைய குடும்ப பிரச்சனை ஏற்படும் பொழுது ஒரு சகோதரர்கிட்ட நான் என்னுடைய பஞ்சாயத்துக்காக போயிருந்தேன். அந்த சகோதரர் வந்து எனக்கு வேற ஒரு சொல்யூஷன் கொடுத்தாரு. அவர் மேல, பஞ்சாயத்து பண்ணவர் மேல நான் கோபப்பட்டு அவருடைய நம்பரை நான் வந்து சுத்தமா எடுத்துட்டேன். சுமார் 20 ஆண்டு காலம் கழித்து அதே நம்பரை நான் தேடும்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. 20 வருஷம் அவங்க சிரமப்பட்டிருக்கிறாங்க. அவங்க கொடுத்த சரியான சொல்யூஷனை ஃபாலோ பண்ணாததுனால பின்னாடி எந்த நபர் அந்த சொல்யூஷனை சொன்னாரோ அவங்க 20 வருஷம் கழிச்சு அதை யோசிக்கிறாங்க. அப்போ அவரை தேடுறாங்க, வேற ஒரு நபர்கிட்ட அவர் நம்பரை வாங்கி பேசுறாங்க. இது வந்து சத்தியமா நடந்த விஷயத்த அவங்க நம்மகிட்ட சொன்ன விஷயத்தை இப்ப நம்ம உங்கள்கிட்ட சொல்றோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஏற்படும். அப்ப அதுக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்க, நமக்கு கைடு தருவாங்க. அல்லாஹ் வந்து யாரையாவது ஏற்பாடு பண்ணி கைடு கொடுப்பான், நீங்க இப்படி நடந்துக்குங்க, இப்படி நடந்துக்குங்க, உங்களுக்கு வழிகாட்டுதல் கிடைக்கும் அப்படின்னு. ஆனா அந்த நேரத்துல சைத்தான் என்ன பண்ணுவான், அந்த உறவுகளை சேர விட மாட்டான். அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, எப்படியாவது பிரிச்சு தூக்கி எறிய பார்ப்பான். அப்படி எரிஞ்சதுக்கு பின்னாடி அதுக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்காது. ஏன்னா நாம சரியா இருக்கும்னு நினைச்சிட்டோமே. எப்பவுமே அப்படி நினைப்பு வரக்கூடாது. எனக்கு என்னுடைய படைத்தவனுடைய வழிகாட்டுதல் வேணும், எனக்கு சிந்தனையில் எப்படி ஏற்படுது, இது சரியா தவறா, இதிலிருந்து நான் மீட்கிறதுக்கு என்ன பண்ணணும், இறைவா எனக்கு வழிகாட்டுதல் கொடுன்னு கேட்டோம்னா நிச்சயமா அதுக்கான வழிகாட்டுதல் கிடைக்கும். இல்லைன்னா 20 வருஷம் கழிச்சு அந்த சகோதரி எப்படி வருத்தப்பட்டாங்களோ அதே மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல நாம வருத்தப்படுற மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். அப்ப ஆகவே படைத்தவனுடைய நமக்காக வழங்கப்பட்ட அனைத்து செய்திகளுமே நமக்கான வழிகாட்டுதல். நம்ம எவ்வளவுதான் உயரத்துல நற்பண்புகள் இருந்தாலும் தவறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வீழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வீழுதல் நம்மளை மூடுறதுக்கே வாய்ப்பு இருக்கு. அப்ப அதுல இருந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா எல்லா சந்தர்ப்பங்கள்லையுமே என்ன நான் தூய்மைப்படுத்திக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் நடக்கிறதே சரிங்கிற முடிவை முதல்ல தூக்கி எறியணும். மேலும் நான் தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் வேணும். அப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவங்களுக்கு இறைவனுடைய அருளும் வழிகாட்டுதலும் நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடிய மக்களாக படைத்த இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.